ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் தமிழ் சினிமாவில் வெளிவந்த ஒரு பிளாக் பஸ்டர் கொடுத்த மூவியான அமரன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திரைப்படத்தில் யார் யார் நடிச்சிருந்தாங்கன்னா நம்ம சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி, ராகுல் போஸ், புவான் மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் எமோஷனல் ட்ராமா மூவி. மூவிக்கான டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் தான் இந்த படத்தை இயக்கியிருந்தார். மியூசிக் டேரக்டர்ன்றது பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ்குமார் தாங்க இசையமைச்சிருந்தார். இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா சாங்குமே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எஸ்பெஷலி நம்ம சிவகார்த்திகேயன் மற்றும் சாய் பல்லவி அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்துச்சுங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு பக்கா பிளாக் பஸ்டர் மூவி அமைஞ்சிச்சு நம்ம சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு. சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த திரைப்படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனியான ராஜ் கமல் ஃபிலிம் இன்டர்நேஷனல் அமரன் திரைப்படத்துக்கான நூறாவது நாளை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செலிப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, படத்தில் நடித்த எல்லாருக்கும் விஷ் பண்ணியிருக்காங்க ஒரு போஸ்டர் மூலியமாக. உங்களுக்கு இந்த அமரன் மூவி பிடிச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்படின்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் சந்திப்போம். பை.